Hi hello viewers, welcome to Mugizh serial. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த சீரியலை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Sembaruthi சீரியலை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம மித்ரா வந்து பண்ண சதி இன்னும் யாருக்கும் தெரிய வராமல் இருக்கிற இந்த சமயத்தில் Aathi க்கு அவங்களுடைய ஸ்டாஃப் ஒருத்தர் மூலமாக தெரிய வருது, இன்னும் முப்பது பர்சன்ட் ஷேர் வந்து எனக்கு இன்னும் டிரான்ஸ்ஃபர் ஆகலை அப்படிங்கிற டென்ஷனில் வீட்டில் நம்ம மித்ரா அங்கேயும் இங்கேயுமா நடந்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அகிலாண்டேஸ்வரி அம்மா வந்து கோவிலுக்கு வேற போயிருக்காங்க, அதனால இன்னும் அவங்க வீட்டுக்கு வரல. ஸோ ரொம்ப பய பதட்டமா அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. மித்ராவை பார்த்த Vanaja, ஏன் மித்ரா இப்படி நடந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, என்ன பண்ண சொல்றீங்க, அகிலா ஆண்டி வேற கோவிலுக்கு போயிருக்காங்க, இன்னும் என்னோட தேர்ட்டி பர்சன்ட் அந்த ஷேர் டிரான்ஸ்ஃபர் ஆகலை, ஆடிட்டரும் வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே Vanaja, இப்போ வந்துருவாங்க, இப்போ ஏன் நீ இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க, ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ்டா இரு, உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. இவங்க பேசிட்டு இருக்கப்போ அங்கிருந்து ஆடிட்டரும் வந்துடுறாரு. அவரை பார்த்த உடனே எல்லாம் ரெடியா இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம மித்ரா கேட்டுட்டு சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அகிலா அம்மாவும் வந்துடுறாங்க. உள்ள வந்த உடனே வந்து ரொம்ப நேரம் ஆச்சா அப்படின்னு சொல்லி ஆடிட்டரை பார்த்து கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம ஆடிட்டர் வந்து இல்லை மேடம் இப்போதான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி ஓகே லேட் பண்ண வேணாம், சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைல் எல்லாம் வாங்கி ஒரு ஒரு பேஜா படிச்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா மித்ராவை சைன் பண்ண சொல்றாங்க. இதுக்கு மத்தியில நம்மளுடைய Parvathi வந்து இந்த வீட்டு மூத்த மருமகளா இருந்து என்னால இந்த விஷயத்தை தடுக்க முடியல சாமி, தயவு செஞ்சு இதை எப்படியாவது தடுத்துரு அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு பூஜை பண்ணிட்டு கீழே வராங்க. மித்ராவுக்கு வந்து சைன் போடுற நேரத்துல Vanaja விஷ் பண்றாங்க, சக்சஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. இவங்களும் சைன் பண்ணிடுறாங்க, எல்லா எல்லா பேஜ்லயும் சைன் பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அகிலாண்டேஸ்வரி கிட்ட கொடுக்குறாங்க. அகிலாண்டேஸ்வரியை சைன் பண்ண சொல்லி சொல்றப்போ இன்னொரு டைம் அவங்க எல்லாமே செக் பண்ணிட்டு அவங்களோட அந்த பென் எடுத்து சைன் பண்ண பாக்குறாங்க. ஆனா அந்த அந்த ஷீட்ல அவங்க பென் எழுத மாட்டேங்குது, சைன் போடவே முடியல. ஆனா இன்னொரு பேஜ் எடுத்து எழுதுறாங்க. ஆனா அந்த பேஜ்ல எழுதுது இவங்க இவங்க அந்த அந்த தேர்ட்டி பர்சன்ட் ஷேர் பண்ற அந்த ஃபார்ம்ல எழுத மாட்டேங்குது. ஒரே யோசனை பண்றாங்க. அப்போ வந்து பென் மாத்தி எழுதுறீங்களா அப்படின்னு சொல்லி ஆடிட்டர் கேட்குறப்போ, இல்ல இல்ல வேண்டாம், இது என்னோட ராசியான பென், இந்த பென்ல தான் நான் சைன் போடுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம Vanaja வந்து டப்பா பெண்ணை வச்சுட்டு இவ பிளானையே க்ளோஸ் பண்ணிடுவா மாதிரியே அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இவங்க இவங்க சைன் போடுற டைம்ல பூஜை ரூம்ல இருந்து ஒரு சத்தம் வருது. என்ன சத்தம் இது பூஜை ரூம்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அகிலா எந்திரிச்சு உடனே பூஜை ரூமுக்கு போய் பாக்குறாங்க. அவங்க பின்னாடியே ஒரு ஒருத்தரா போய் பாக்குறாங்க. பூஜை ரூம்ல அகல் விளக்கு விழுந்திருக்கிறத பாக்குறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம அகிலாக்கு வந்து ஒரே அதிர்ச்சியா இருந்தது. ஆஹ் நம்ம Parvathi க்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அகல் விளக்கு விழுந்திருக்கனால அபசகுணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அம்மா சைன் போட மாட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஆனா அவங்க நினைச்சது அங்க நடக்கல. அதுக்கப்புறமும் அவங்க கீழே போயிடுறாங்க. நம்ம Parvathi வந்து கிளீன் பண்ணி முடிச்சுட்டு அவங்களும் கீழே வராங்க. வந்த உடனே திரும்பி அந்த பேப்பர் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கிறதையும் அதுல சைன் போட வரதையும் பாக்குறாங்க. Parvathi க்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு. அபச அபசகுணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்கன்னு பார்த்தா இவங்க என்ன திரும்பி சைன் போட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க.
திரும்பி அவங்க எழுத போறப்போ அங்கே எழுதுறதுல ஆனால் வேற பேப்பர்ல எழுதுது. இதை பார்த்த மித்ராவுக்கு ரொம்பவும் டென்ஷனா இருக்கு. இந்த நேரத்துல நம்மளுடைய Nanthini என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆதிக்கு ஷேர் ஷேர் கொடுத்துருக்க எல்லாரையுமே அவங்க ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல அகிலாண்டேஸ்வரி கிட்ட இருந்து எனக்கு, அதாவது ஆதி கம்பெனில இருந்து எனக்கு இன்னும் இன்னும் அஞ்சு நிமி தேர்ட்டி பர்சன்ட் ஷேர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது, உங்களோட ஷேர் எல்லாம் பார்த்தா டுவெண்ட்டி எயிட் ஆகுது. ஸோ அவங்களே எங்களுக்கு ஷேர் பண்ணுறப்போ அவங்க கம்பெனி எங்களுக்கு வந்துடும், நீங்களும் எங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களுக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லை, ஸோ அவங்க உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக நாங்களும் மாற்றி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவும் பெரிய பிளானாக போட்டு வச்சுருக்காங்க இவங்க. இந்த பக்கத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுந்தரம் ஒரு பக்கத்து, இது வரைக்கும் நான் எந்த தப்பும் பண்ணதில்லை, ஆனால் என் மேலே இன்னைக்கு சந்தேகப்பட்டு என்னை அடிச்சுட்டாங்க எல்லாரும் முன்னாடியும் மித்ராமா, திருட்டு பழியோட என்னால் அகிலாண்டேஸ்வரி அம்மா முன்னாடி நிற்க முடியாது சாவித்ரி அப்படின்னு சொல்லி அவரோட ஒய்ஃப் ஃபோட்டோ முன்னாடி நின்று அழுதுட்டு நான் செத்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷத்தை குடிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம Nanthini கிட்ட ஷேர் பத்தி பேசிட்டு இருக்கா அவங்க, அகிலாண்டேஸ்வரி உங்களுக்கு ஷேர் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நாங்களும் மாத்தி தரோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கத்துல இவங்க எழுதுற அந்த பேனா எழுதவே மாட்டேங்குது. கடைசியா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க சைன் போடுற டைம்ல ரொம்பவும் கோவமா நம்ம ஆதி வந்து மித்ரா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்போ எல்லாரும் எந்திரிச்சு நின்னுடுறாங்க. வந்தவர் வேகமா வந்து மித்ரா கணத்துல பலார்னு ஒரு அறை கொடுத்துட்றாரு. இதை பார்த்தோன்னா அகிலாண்டேஸ்வரி என்ன என்ன ஆச்சு உனக்கு ஆதி, எதுக்கு இப்ப அவளை இப்படி அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவ மட்டும் என்ன பண்ணிருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா நீங்களே இவளை அடிச்சு அடிச்சு கொன்னுருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ, இத்தனை நாள் விசுவாசமா நம்ம கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்த சுந்தரத்தை அடிச்சு அவமானம் பண்ணிருக்கா எல்லாரும் முன்னாடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை பார்த்தோன்னா மித்ராவை நம்ம அகிலாண்டேஸ்வரி முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கேற்ற மாதிரி நம்ம மித்ரா என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நடந்த பிரச்சனையை சொல்றாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய அக்கௌண்ட்ல இவங்க பணத்தை டெபாசிட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே நீ போய் உடனே நீ போய் சுந்தரத்தை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த செக்யூரிட்டியை அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா நம்ம சுந்தரம் விஷம் குடிச்சு படுத்து கிடக்குறாரு. போறவர் கண்டிப்பா கூட்டிட்டு வருவாரா, ஆனா விஷம் குடிச்சது தெரிய வருதா, தப்பு மித்ரா மேலதான் இருக்கு அப்படிங்கறத நம்ம அகிலாக்கு புரியுமா அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Bye friends.
Mugizh studio full H D videography and photography.
உங்கள் இல்ல திருமண விழா, பிறந்த நாள் விழா,
காதணி விழா, அனைத்து இல்ல சுப நிகழ்ச்சிகள்,
ஸ்கூல், காலேஜ், ஈவென்ட்ஸ் என அனைத்தையும் மிகச்சிறந்த தொழில்நுட்பத்துடன் அனுபவம் மிக்க தொழில்நுட்ப கலைஞர்களை கொண்டு குறைந்த நேரத்தில் போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்து தருகிறோம்.
High definition videography,
High definition photography,
short film making மற்றும் டிவி விளம்பரங்கள் என அனைத்தும் உங்கள் பட்ஜெட்டில் ஃபுல் ஹெச்டி தரத்தில் தயாரித்து தருகிறோம்.
முற்றிலும் புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய சிந்தட்டிக் வாட்டர் ப்ரூஃப் ஆல்பம்ஸ் மற்றும் எளிதில் கிழிக்க முடியாத நான் டேரபிள் ஆல்பம்ஸ் மிகச்சிறந்த முறையில் செய்து தருகிறோம்.
திரும்ப பெற முடியாத அற்புத தருணங்களின் நினைவுகளை திரும்ப திரும்ப பார்க்கும் புகைப்படங்களாக மாற்றிட Mugizh studio.
மேலும் எங்களிடம் I D card preparation, mug print, keychain print, photo balloon, crystal print மற்றும் travels ticket booking,
L E D light frame, plate print, pillow print, rotating cube, online temple ticket booking என அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தரப்படும்.
தொடர்புக்கு முகில் ஸ்டுடியோ, பசார் தெரு, Kotagiri. Cell eight nine four zero five triple four seven four and eight nine three nine zero eight double four seven four.
ஊட்டியில உங்களுக்கு இடம் வாங்க விருப்பமா? அப்ப உடனே மொபைல் எடுங்க, கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய number eight nine four zero five triple four seven four.